ஏவம் நிற சிவப்பு நிற வெள்ளை நிற பச்சை நிற கருப்பு நிற ஊதா அனைத்து நிறங்கள் உள்ள இசைத்தந்துகள் அனைத்து எண்ணங்கள் உள்ள ஆத்ம ஜீவனை வந்து வந்திருக்கின்ற பக்தர்களுக்கு அறிந்து அறியாமல் தெரிந்து தெரியாமல் செய்திருக்கிற சகல பிழைகளையும் மன்னித்து அவங்களை பாதுகாப்பாயாக. இங்கு வந்து வந்திருக்கின்ற பக்தர்களுடைய ஜனன ஜாதக ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் தொழில் போட்டி காரணமாக ஏற்படுகின்ற பில்லி சுனி அவள் பேய் பிசாசு காத்து கருப்பு சேவனை வந்து ஏற்படுகின்ற பாதிப்பிலிருந்து அவங்களை பாதுகாப்பாயாக. ஓம் நாராயண பரமேஸ்வர தர்மம் தன்னாசிப்ப மலையாள இக்கால பூஜையில சித்தர் கிளம் சம்பளம் எத்தனமா?
8ங்கண்ணா.
சித்தர் கிளம் சம்பளம் 8 சமாதி எத்தனமா?
5.
சமாதி 5 நிமிஷம் மதியம் கணக்கு சொல்லுங்க.
வாங்கிட்டாங்க பாருங்க.
மற்றவங்க மேலே இருக்கப்பா.
கட்டதா?
இங்க 5 பேர் வைக்கணும். 3 பேர் அவங்களோட வந்தாங்க. இன்னும் ஒருத்தர் அங்கே வச்சிருந்த பணத்தை எடுத்துட்டு சில்லறையா வச்சிருக்காங்க. யார் யார் வைக்கிறோ அவங்க வைக்க சொல்லிடுங்க.
சாமி சொல்றது கேட்டுதா? காணிக்கை வச்சீங்களா சிங்கத்துக்கிட்ட?
அங்கே சொன்ன பணம் இங்கே வைக்கிறீங்க. யார் வைக்கிறோ வைக்க சொல்லுங்க. அதில் மூணு பேர் அவங்க கூட வந்தவங்கள்ட்ட தான் வாங்கி வச்சிருக்கான். ஒருத்தன் வந்து அங்கே வச்சிருந்த பணத்தை எடுத்து சில்லறையா வச்சிருக்கான். அது யார் வச்சாங்களோ
அங்கிருந்து எடுத்ததை யார் எடுத்தீங்களா? நீங்க எடுத்துட்டு வைங்க.
நீங்கள் யாரும் சொல்ல வேண்டாம். அங்கே நீங்கள் என்னென்ன செஞ்சுருக்கீங்களோ எல்லாமே அங்கே தெரியும். அங்கேருந்து உத்தரவு வந்திருக்கு. என்ன செஞ்சீங்களோ அதை செய்ய தெரியாமல் செஞ்சிருங்க.
அவ்வளோதான். சரி.
இந்த பணம் இங்கே அங்கே சொன்ன பணம் வைக்காதவங்க வச்சிருங்க. ரகுரா.
சாமி.
நம்ம சொல்லிடுச்சா?
ஆ, சொல்லிடுச்சுங்க சாமி.
எழுது கொண்டா.
எழுதிருக்குங்க சாமி.
என்னென்ன சொல்லியிருக்காங்க?
சாமி, நாகத்திரி ஒன்று, அருவாள் ஒன்றுங்க.
சரி.
வேல், வேல், வேல்.
ஏன் நாகத்திரி ஒன்றுங்க, வேலுங்க, அருவாளுங்கய்யா. இந்த அம்மா முன்னாடி போட்டு எழுத சொல்லுங்க.
நான் அந்த மாதிரி தான்.
ஏதோ ஒரு இடத்துக்கு.
சாமி, படிச்சிடலாங்களா?
படிங்க. சத்தமாக படிங்க.
சாமி, வேல், வேல் வந்திருக்குங்க.
வேலில் வந்து மூணு அடி கணக்கு கேளுங்க. ஒன்று இத்தனை அடி, இன்னொன்று இத்தனை அடி, இன்னொன்று இத்தனை அடி, அப்படி மூணு கணக்கு கேளுங்க. அந்த அம்மா மூணு கணக்கு சொல்ல சொல்லுங்க. அதில் எந்த உத்தரவு வருதோ அந்த அம்மா அந்த வேலை அத்தனை அடி செஞ்சு கொண்டு வரணும்னு சொல்லிடுங்க.
3, 6, 9 இப்படி போட்டுக்கலாங்க.
அந்த
அவங்க கேளுப்பா, அவங்க எத்தனை வருஷத்துக்கு அவங்களுக்கு தெரியுமில்ல?
ஆமாம், ஆமாம்.
எவ்வளோ கஷ்டப்படுறாங்க உங்களுக்கு தெரியுமில்ல? அதனால அவங்கள கேளு. ஐயா, முந்திக்க. சரி. ஐயா, அடுத்த இடம் வரும்போது சரி, ஒரு பிரம்பு, ஒரு சவுக்கு, ஒரு மலர் மாலை. என்னென்ன கொண்டு வரணும்?
சவுக்கு, ஒரு பிரம்பு, ஒரு மாலை.
ஒரு மலர் மாலை. இது வந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை நீ எங்க இருந்தாலும் கொண்டு வந்து இங்க சேர்த்துடணுமாமா. கொண்டு வந்து சேர்த்து. என்ன சொல்ற அப்படி?
சாமி, வீட்டில் அவங்க வீட்டுக்காரர் கேட்கணும்.
அது வீட்டுக்காரர் கேட்கட்டும். இப்ப அடி கணக்கு சொல்ல சொல்லுப்பா. வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி கேட்க சொல்லுப்பா.
நீங்கள்
3 வருஷத்துக்கு ஒருக்கா கொண்டாந்து சேர்ந்துட்டேன் சாமி.
வாங்க. என்ன கேட்குறீங்க? வாங்க. என்ன கேட்குறீங்க?
பிரம்பு, மாலை.
ஒரு சவுக்கு.